Hi friends, Pandian Stores upcoming review பார்க்கலாம். வீட்டில் அப்படியே முறுக்கி முறுக்கிக்கிட்டு இருக்குதுங்க எல்லாம். பார்த்தா ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க ராஜியும் மீனாவும் அப்படின்னுட்டு. மீனா ரூமில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் செம்மையாக திட்டுறாங்க. நீ பண்ண தப்புடி, உன் வீட்டில் இருந்த மாதிரிலாம் இங்கே இருக்குன்னு நினைக்காத. ஏங்க என் வீட்டில் நான் என்ன பண்ணேன்? நீ ஓடி வரலையா வீட்டை விட்டுட்டு மாப்பிள்ளை பிடிக்கிறேன்னு? நான் யாருக்காக ஓடி வந்தேன்? உங்களுக்காக தானே ஓடி வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் வந்துட்டு, சரி சரி ஓடி வந்தில்ல, அது தப்பு தானே, நான் ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கல. நீங்கள் மட்டும் உங்கள் வீட்டை விட்டு வரலையா என்ன? நான் எங்கள் வீட்டை விட்டு வந்துட்டா எங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டாளா? ஆனால் உங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டாள்ல அப்படின்னு செந்தில் பேச ரெண்டு பேருக்குமே குத்தி காமிக்கிற மாதிரி ஆயிடுது. உங்களுக்காக தான் நாங்கள் வந்தேன், இப்படி என்னை பற்றி பேசிட்டீங்களே, இங்கே பாரு மீனா, இந்த வீட்டுக்குன்னு கட்டுக்கோப்பு இருக்குது, ஆனால் நீ அதை குலைச்சிட்ட கலைச்சிட்ட அப்படி இப்படின்னு கத்துறாங்க செந்தில். அப்போ நான் ஓடி வந்தவொடனே என்னை குத்தி காட்டுறீங்க அதானே அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து மீனா அப்படி இல்லை, பேசாதீங்க, என்ன நீங்கள் இப்படி தப்பாக பேசிட்டீங்கள, இனிமேல் நான் என்ன சொல்லுவேன் போங்க, என்கிட்ட இனிமேல் பேசாதீங்க அப்படின்னு கோவிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இங்கே ராஜி ரூமில் பார்த்தீங்கன்னா படுக்க போகிறாங்க. ஏன் கதிர், நீ என் கூட கோவமாக இருக்கேன்னு தெரியும், என்ன தெரியுமா, நான் எவ்வளோ உன் மேலே கோவமாக இருக்கேன்னு தெரியுமா, ஏன் இப்படி பண்ண, எதுக்கு பண்ண அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறமா உன்னை யார் போக சொன்னது, நான் போனதுனால என்ன தப்பு அப்படிங்கிறாங்க. என்ன தப்பா, இங்கே பாரு ராஜி, நீ வந்து உன் வீட்டில் எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, உன் வீட்டில் எங்கள் அப்பா பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு கத்துறாரு. ரொம்பவே ராஜியை பற்றி பயங்கரமாக பேசிடுறாரு. நான் என்ன உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டேனா, இல்லை நீ தான் என்னை விரும்பி கல்யாணம் பண்ணியா, விரும்பாம தானே கல்யாணம் பண்ணா, அப்புறம் எப்படி இருந்தால் என்னங்கிற மாதிரி பேசிடுறாங்க கேவலமாக. உடனே ராஜிக்கு ரொம்பவே அப்படியே அவங்களுக்கு அப்படியே அவ்வளோ அதிர்ச்சி ஆயிடுது. கதிர் இப்படி பேசுவேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு. ஆனால் ராஜி மனசில் கதிர் வந்துட்டான்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆசை வந்துடுதான். ஆனால் இங்கே கதிர் மனசில் தான் ராஜி வரல போல இருக்குது. ரொம்பவே திட்டி போடுறாங்க. ஒன்றுமே சொல்ல முடியாமல் ராஜி அழுதுகிட்டே படுக்கிறாங்க. இங்கே கதிர் வேகமாக பாய்தான் போர்வை எடுத்துக்கிட்டு வெளியில் மாமன்ட்ட போய் படுத்துக்கிறாரு. என்னடா வெளில வந்துட்ட, எனக்கு பிடிக்கல மாமா இங்கே போகிறதுக்கு. விடுடா புள்ள, ஏண்டா உனக்கு பாசத்துலானே உன் மேல உள்ளதுலானே பேசி இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிருச்சு, டியூஷன் எடுக்க போணுச்சு, நீ இப்படிலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. விடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க ஹாலில் உட்காந்துட்டு. பார்த்தா இந்த பிள்ளை பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, நான் ஏன் இவமெல்லாம் எனக்கு என்ன இவளை வேண்டிய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் பேசணுன்னு. ஏய் என்ன வேண்டி தானே கல்யாணம் பண்ண, நீ லவ் பண்ணி தானே பண்ணிக்கிட்டியா அப்படிங்கிற. ஐயையோ நம்ம குட்டை உடச்சிட்டோமேங்கிற மாதிரி கதிர் பார்க்குறாங்க. கோமதி இருந்துட்டுட்டே விடுறா, என்னடா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. தங்க மயில சரவணனும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு, அவங்க பஸ்லேயே சொல்லிடுறாங்களா எல்லாத்தையும் வரையிலே அப்படி கோமதி எல்லாத்தையும் உளறிடுறாங்க. என்னடா பண்ண சொல்கிற, வீட்டில் இப்படி நடந்துச்சு, அப்பா ஏன் இப்படி ஒரு மாதிரியாக பேசுகிறாருன்னு சரவணன் துருவி துருவி கேட்க சொல்லிவிடுறாங்க கோமதி. வீட்டுக்கு வரும்போது அதுக்குள்ளே பொண்டாட்டிட்டு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பா இப்படி நடந்துருச்சாப்பா அப்படின்னு தாங்குறாரு தடுக்கிறாரு சரவணன். உண்மையிலே எல்லாமே மூணு பிள்ளைங்களுமே அப்பா மேலே உசுராத்த இருக்குதுங்க. ஆனால் பயங்கரமாக திட்டுறாங்க கதிர். வெளியில் ராஜி உட்காந்துட்டு இருக்காங்க சோகமாக. வெளியே வேலைக்கு போக போகிறவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்துருக்க பாரு தெண்டமா, என் உயிரை எடுத்துக்கிட்டு நானும் அந்த கல்யாணம் கேட்டேன், தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி அப்படி இப்படின்னு திட்டிட்டு போகிறாங்களா. அப்படியே ராஜி அழுதுகிட்டே இருக்காங்க, இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. மறுக்கா வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வேலைக்கு போகையில பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மாதிரியாத்தே இருக்குது திட்டிவிட்டோமேன்னு. இருந்தாலும் அவள் பண்ணது ரொம்ப தப்புங்கிற மாதிரி போயிடுறாங்க. ராஜி என்ன பண்ணுறாங்க, ரூம்குள்ளே போயிடுறாங்க. என்னடி நீ காலேஜுக்கு போகலையா? இல்லை எனக்கு மனசு சரியில்லை நான் போகலை அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனாவும் புருஷங்காரன் திட்டினதுனால கட்டிலே உள்ளுக்குள்ளே இருந்துடுறாங்க. அவங்களும் வேலைக்கு போகல. பார்த்தா மதியானம் வரைக்கும் யாரும் வரல வெளியில். கோமதியை சமைச்சு முடிச்சிடுறாங்க. என்னதான் கோவமாக இருந்தாலும் சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு பாண்டியன் சொன்னார் இல்லையா, அதனால ஏய் வாங்கடி சாப்பிட வாங்கடி சாப்பிடன்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கதவை ரொம்ப நேரம் திறக்கல. மீனா மட்டும் கதவை திறந்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. எங்களுக்கு சாப்பாடு வேணாம் அத்தை, பசிக்கல. என்னடி பசிக்கல, மாமா தான் சொன்னார்ல சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு அப்படிங்கிறாங்க. அடுத்து அவளையும் கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் கூப்பிட்டுருப்பீங்களே, கூப்பிட்டே அவன் இன்னும் கதவை திறக்கல. ராஜி ராஜின்னு மீனா போய் தட்டிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா கதவை திறக்கவே இல்லை. அடியே ராஜி ராஜிங்கிறாங்க. ரொம்ப அப்படியே தாப்பா போட்டிருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சன்னலை திறந்துட்டு பார்க்குறாங்க. அப்படியே மயங்கி போய் கிடக்குறா. ஐயோ கொஞ்சம் கூட எந்திரிக்காமல் இருக்காளே அப்படின்ட்டு வேக வேகமாக கதவை உடச்சிட்றாங்க. உடச்சிட்டு பார்த்தா அப்படியே மயங்கி வாயில் நுரத்தள்ளி கிடக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியலையே ஐயோ அப்படின்னு பார்த்தா அங்கே வெறும் டேப்லெட் கிடக்கு. ஐயோ அப்படின்னு சொல்லி ராஜேன்னு மீனா செம்ம துடி துடிச்சு அழுகுறாங்க. ஏண்டி இப்படி எடுத்த அப்படின்ட்டு பார்த்தா லெட்ரு எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க. வேக வேகமாக எல்லாம் வந்துடுறாங்க, கூடிடுறாங்க. அவ தகவல் உடனே சொல்லிடுறாங்க பாண்டியனுக்கு. அப்படியே ராஜி கதிருக்கும் அடிக்கிறாங்க. கதிரு கதிருன்னு தான் அவர் அதில் வண்டியிலே போகிறதுனால பார்க்க முடியல அவரால். என்னன்னு பார்த்தா என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அவர் சாப்பிட காலேஜ் முடிஞ்சு சாப்பிடலான்னு தாங்க வெளில வந்தார். பார்த்தா இந்த ஃபோன் வந்துடுது. என்னம்மா ஏன் அழுகுறீங்க? இல்லைடா இந்த மாதிரி ராஜி விபரீத முடிவு எடுத்துட்டாடா அப்படின்னா. என்னம்மா சொல்கிறீங்க, சீக்கிரம் வாடா அப்படிங்கிறாங்க. இல்லைடா நாங்கள் அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுறோம், நீ எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வா அப்படின்னு சொல்லி போகிற ஆஸ்பத்திரியை பேரை சொல்லிடுறாங்க. அதுக்குள்ளே இங்கே அழுகுறாங்க. பாண்டியன் ஆனால் துடிச்சு ஓடி வந்துடுறாரு பக்கங்கிறதுனால. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கல. இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு, ஐயோ ராஜி அப்படின்னு துடிக்கிறாங்க. லெட்டர் எடுத்து படித்து பார்க்குறாங்க. நான் யாருக்காக விரும்பி இந்த வீட்டில் இருக்கிறேனோ அவரே என்னை ரொம்ப பேசிட்டாரு, நான் எதுக்கு இனிமேல் இந்த வீட்டில் இருக்கணும், நான் அதனால் இந்த உலகத்தை விட்டே போகிறேன். எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் பேசுகிற பேச்சு என்னால் தாங்க முடியலை. நான் இந்த வீட்டில் யாரையுமே நான் குறை சொல்லலை. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது அத்தையும் மாமாவையும் கதிரையும் தான். அவர் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவரை நான் லவ் பண்ணிட்டே தான் நான் சாவேன். இன்றைக்கின்னு இல்லை, என்றைக்குமே நான் கதிரை விரும்புவேன். கதிர் இல்லை என்னை வந்து ரொம்ப பேசிட்டாரு. கதிர் இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை. இன்றைக்கும் நான் கதிர் மேலே குறை சொல்லலை. நான் அவர் என் மேலே பாசத்தில் தான் எனக்காக வேலைக்கு போனார். அவர் வேலைக்கு போகக்கூடாதுன்னு தான் நான் போனேன் அப்படி இப்படின்னு எழுதியிருக்காங்க. I love you மீனாக்கா அப்படின்னு கடைசியில் எழுதிட்டு அப்படியே நான் போகிறேன்னு எழுதியிருக்காங்களா. அதை படிச்சுட்டு ஐயோன்னு அழுகுறாங்க மீனா. தங்கமயிலு ஐயோ ஏண்டி இப்படி பண்ணுங்கிறாங்க. அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்துடுது. அள்ளி போட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. பார்த்தா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நடந்துட்டுருக்கு. இங்கே பழனிவேல்கிட்ட பிடிச்சி கேட்குறாங்க, என்னடா சத்தம், என்ன ஆம்புலன்ஸு அப்படின்னு அப்போ தான் கேட்குறாங்க. உடனே பழனிவேலு நடந்தது சொல்கிறாரு. ஐயோ என் பேத்தியை கொண்டுட்டீங்களாடா, அட பாவிங்களா, உள்ளுக்குள்ளே போகிறாங்க. அவங்க அப்பனையும் ரெண்டு மயங்களையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்படி வண்டியில் என்னாச்சு அப்படின்னு இந்த மாதிரி தகவல் சொன்னோன்னே வடிவு இருந்துட்டு அடி நான் பெத்த மகளே அப்படின்னு சொல்லி வீடு வெளியில் வந்துடுறாங்க. கதவெல்லாம் சாத்தி கிடக்கு, எல்லாம் போயிடுறாங்க. என் பிள்ளைகளை கொன்னுட்டீங்களா அப்படின்னு புருஷனையும் கொழுந்தனையும் பிடிச்சி திட்டுறாங்க. தான் இப்போ என்ன நீ பண்ணுறது, அவள் வீட்டை விட்டு ஓடி பண்ண அன்னைக்கு செத்து போயிட்டா விடுங்க. அடச்சி துப்பு கட்டவங்களா, உங்களுக்கெல்லாம் இன்னமா மனசாட்சி இல்லை, என்னத்தடா நீங்கள் கொண்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. இப்படி ஒரு பெத்த பொண்ணு சாக பிழைக்க கிடக்குறா, இந்த நிலைமையிலும் கூட கௌரவம் அது இதுன்னு பார்க்குறீங்க சீ அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி குழந்தை முன்னாடி கூட்டிகிட்டு கிளம்புறாங்க ஆஸ்பத்திரிக்கு. கதிர் வேக வேகமாக வர்றாரு ஆஸ்பத்திரிக்கு. வர்ற வழியில் அவளை திட்டினதெல்லாம் நினச்சி பார்த்துட்டே வர்றாங்க. நம்ம ரொம்ப ஓவராக திட்டிட்டோமோ ராஜியை அப்படின்னு. ஐயோ ராஜி மன்னிச்சிரு ராஜி, உன் மேலே உரிமையில தான் திட்டிட்டே ராஜி, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் ராஜி, ஐயோ போச்சே அப்படின்னு நினச்சிட்டு வர்றாங்க. அவர் ரொம்ப தாங்க பேசிட்டாரு. எங்கள் அப்பா உழைச்ச காசில் வாழ்ந்துட்டு இருக்காரு, உங்கள் அப்பா இங்கே பூர்வீகத்து சொத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேடு கட்டவங்க அப்படி இப்படிலாம் ரொம்ப பேசிட்டாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க ஆஸ்பத்திரிக்கு. ரொம்பவே அப்படி சிகிச்சை பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. அப்புறமா கண்ணு முழிச்சிடுறாங்க. கண்ணு முழிச்சதுக்கப்புறம் தான் கோமதி உயிரே வருது அவங்களுக்கு. ஏன்டி இப்படி பண்ண, ஏன்டி இப்படி பண்ணேன்னு சொல்லி திட்டுறாங்க மறுபடியும். ஐயோ இப்போ தான் அந்த அம்மா உயிர் பழச்சிருக்கு, என்னங்க நீங்கள் கண்ணு முழிச்சவங்களும் இப்படி அடிக்கிறீங்கன்னு நர்ஸு திட்டுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் பேசுகிறாங்க. ஏப்பா அப்படி பண்ண, நான் சமாதானம் எதுவும் சாப்பிடலாம் வச்சேன்ல, இப்படிலாம் பண்ணலாம் பண்ணு பாண்டியன் திட்டுறாங்க. இல்லை மாமா அத்தையும் என் கூட பேச மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு அப்படியே அழுக வந்துடுது கோமதிக்கு. ஏன்டி இப்படிலாம் பண்ண, நான் உன்னை செல்லமாக தாண்டி கோச்சிட்டேன், கோவிக்கிற உரிமை எனக்கு இல்லையா, என்னை பார்த்தா கொடுமைக்கார மாமியாரா தெரியுது. இல்லை அத்தை நீங்கள் ரொம்பவும் பேச மாட்டேன்ட்டீங்க, கதிரும் திட்டிட்டாங்க, இனிமேல் நான் எதுக்கு இந்த ஊரில் இந்த உலகத்தில் பாரமாக நான் வாழணும், அதனால தான் நான் போய் சேர்ந்தலான்னு போனேன், உங்கள் அம்மா பற்றி கொஞ்சமாவது நினச்சியாடி அப்படின்னு சொல்லையில ராஜின்னு ஓடியாராங்க அவங்க அம்மா. அடி நான் பெத்த மகளை ஏண்டி இப்படி என்னை விட்டு போக தெரிஞ்ச, எனக்குன்னு இந்த உலகத்தில் இருக்கிறது நீ தானே ராஜி, நீ இங்கே இருந்தாலும் நான் அங்கே இருந்தாலும் என் உசுறு பூரா உன்னை தானே நினச்சிட்டு இருக்கு, நமக்காக ஒரு ஜீவன் என் பெத்த புள்ள ராஜி இருக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையை தானடி நான் இருக்கேன், இப்போ என்னை விட்டு போயிட்டா அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருப்பேனாடி அப்படின்னு சொல்லி கண்ணு கலங்கி அழுகுறாங்க. எல்லாரும் அப்படியே துடிச்சு போகிறாங்க. ராஜியும் கதிரும் வந்துடுறாங்க. கதிர் வந்த கையோட ராஜின்னு சொல்லி அழுகுறாங்க, கையை பிடிச்சிக்கிறாங்க. ஏன் ராஜி இப்படி பண்ண அப்படிங்கல. சாரி கதிர், நீ ரொம்ப பேசிட்டியா, என் கூட இனிமேல் பேசவே மாட்டேன்னு ஒரு பயம் வந்துருச்சு, அதனால தான் அப்படிங்கல அடிக்கிறாரு வாயை பிடிச்சி. இனிமேல் இந்த மாதிரி எத்தாலும் எந்த காரணத்தை கொண்டு எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடாது, சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கிறாங்க. மீன் அழுகுறாங்க. என்னை அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இந்த அக்காவை அனாதையாக்கிட்டு போக பார்த்துட்டே ராஜி அப்படின்னு சொல்லி மீனா அழுக அப்படியே கண்ணீர் விடுறாங்க. சரி சரி டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டிகிட்டு போகணும், கிளம்புவோம், அதான் வேலை முடிஞ்சிச்சு, இங்கே எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. போய் பில்லை கட்டுறாங்க, ஆளை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏப்பா இப்படிலாம் பண்ண அப்படிங்கிறாரு பாண்டியன். இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தாங்க முடியல, உங்கள் பிள்ளை என் கூட பேச மாட்டேன்ட்டாரு, அத்தையும் என் கூட பேசலை, அதுதான் அப்படிங்கிற வந்து இடிக்கிறாங்க மீனா. ஏண்டி அவங்க பேசலைங்கிறக்காண்டி நான் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேனே, உனக்கா உயிரா ஒத்த காலில் உனக்கு துணை நிற்கிறேனே, என்னை மறந்துட்டில்ல அப்படிங்கிறாங்க. சாரிக்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, சரி அவளை ரெஸ்ட் எடுக்க வைங்க அப்படிங்கிறாங்க. தங்கமயில் நடந்ததெல்லாம் அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. ஏய் இப்படியே சும்மா விடாத, இப்படி பண்ணலாமா வைக்கலாமான்னு என்னென்ன சந்தர்ப்பம் கிடைக்குதோ உன் பக்கம் உள்ளதை எடுத்து போட்டு தூவிக்கிட்டே இரு அப்படின்னு இந்த நேரத்தில் கூட தூவம் தான் போடுறாங்க. சரி நானும் வந்து பார்க்க வர்றேன், பார்க்க வர்ற சாக்கில் கொஞ்சம் ஏற்றி விடுறேன் அவளுகளை பற்றி அப்படின்னு சொல்லி கிளம்பி வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.